தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சட்டசபைக்கு செல்லும் தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சட்டசபைக்கு செல்லும் தேவேந்திரன் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நாம் தமிழர் கட்சி தலைமை ஒருங்கிணைப்பாளராக சீமான் உள்ளார். அதற்கு அடுத்தபடியாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த தென்காசி மாவட்டத்தை சார்ந்த இசை மதிவாணன் உள்ளார். இவர் 1919, 2024 ஆகிய தேர்தல்களில் நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக பாராளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தவர். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் வாசுதேவநல்லூர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார். தற்பொழுது நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக மீண்டும் இசை மதிவாணன் வாசுதேவநல்லூர் தொகுதி வேட்பாளராக நாம் தமிழர் கட்சி சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளார். இவர் திருமணமாகாதவர், தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்தவர், தமிழ் தேசியத்துக்காக தன்னை அர்ப்பணித்தவர். நாம் தமிழர் கட்சி வேட்பாளராக போட்டியிடுகின்ற தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த இசை மதிவாணன் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக உள்ளதாக அங்கிருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவர் அனைத்து சமுதாய மக்களோடும் இனிமையாக பழகக்கூடியவர், அனைவரோடும் நட்புடன் பழகக்கூடியவர். இவர் வெற்றி பெறுவது உறுதி என்று தகவல்கள் வருகின்றன. நாம் தமிழர் கட்சி சார்பில் சட்டசபைக்கு தேர்வாகிறார் இசை மதிவாணன். அவருக்கு நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.